ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா suntv உள்ள சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற சீரியலை பற்றி பார்க்க போகிறோம். suntv சிங்கப்பெண்ணே அப்படி சீரியல் வந்து இப்போ பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் போய்கிட்டு இருக்கு சொல்லலாம். ஆனந்தியோட அக்காவுக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு. இப்போ ஆனந்தியோட கற்பத்தை வந்து வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் வந்து எல்லார் முன்னாடியும் வந்து சொல்கிறாரு. இதனால் அம்மா அப்பாவும் கதறி அழுறாங்க. அதே சமயம் எல்லாருக்கும் இப்படி தெரிஞ்சு போச்சு சொல்லி ஆனந்தி வந்து கதறி அழுறாங்க. நான் எந்த தப்பும் செய்யவே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அன்பு வந்து சொல்கிறாரு, நான் வேணால் கழுத்தில் வந்து தாலி கட்டுறேன், அவள் வந்து ரொம்ப நல்லவ அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதை ஏற்றுக்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வில்லன் சொல்கிறாரு, ஆனந்தி அந்த ஊர்லேருந்து ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னால் ஒதுக்கி வச்சவங்க வந்து சொல்கிறாங்க, ஆனந்தி வந்து எந்த தப்பு செஞ்சுருக்க மாட்டா, ஒதுக்கி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இப்போ அவள் அம்மா அப்பாவும் கதறி அழுறாங்க. அந்த ஆனந்தி எவ்வளோ நல்லவன்னு எனக்கு தெரியும், உனக்கு தெரியாமல் தான் இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நடந்திருக்கும், அதனால் யார் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நீ கண்டுபிடிப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக நான் கண்டுபிடிச்சி அது யார் என்ன நான் நிரூபிப்பேன், கவலைப்படாதீங்க சொல்லி கதறி அழுறாங்க. இப்போ இந்த சீரியல் வந்து டிஆர்பி ரேட்லேயே வந்து முன்னணியில் இருக்குது. ரொம்ப நாளாக வந்து முன்னணியில் தான் இருக்குது. கொஞ்ச நாளாக விலகி போயிருந்து மறுபடியும் வந்து முன்னணியில் இருக்குது. இப்போ ஆனந்தி கண்டுபிடிக்க போகிறாங்களா, என்ன செய்ய போகிறாங்க? கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மகேஷோட குழந்தை அப்படின்னு தெரிஞ்சு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தைக்கு அப்பா மகேஷ்னு அப்படி தெரிஞ்ச உடனே என்ன செய்ய போகிறாங்க தெரியல. அன்பு தான் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா இல்லை மகேஷை கல்யாணம் பண்ணி போகிறாங்களான்னு மறுபடியும் வந்து பரபரப்பாக தான் இருக்குது. அன்பு கூட தான் சேரணும்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதிசயம் மகேஷ் ரசிகர்கள் மகேஷ் கூட தான் சேரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூங்கொடி அப்படிங்கிற சீரியல் வந்து பார்க்க போகிறோம். அந்த சீரியலும் ரொம்ப காலை 11:30 மணிக்கு ஒளிபரப்புறாங்க. அதுவும் ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்குது. காலை நேரத்தில் அந்த suntv serial எல்லாமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். 11 மணிலேருந்தே பார்ப்பேன். செவ்வந்தி சீரியல் இப்போ முடிஞ்சு போச்சு. 11:30க்கு பூங்கொடி. இப்போ வந்து பூங்கொடிக்கு யார் கூட கல்யாணம் நடக்க போகுது? அத்தை பையன் கூட கல்யாணம் நடக்க போகுது? அத்தை இல்லையா அப்பா சொல்லப்படி வந்து அவங்க காதலிச்சு சரவணனை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா அப்படின்னு பார்க்க போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அத்தை பையன் வந்து நல்லவனே கிடையாது, ஒரு பொண்ணை ஏற்கனவே இந்த கர்ப்பமாக்கியிருக்கான், அந்த பொண்ணு வந்து சொல்லிச்சு அப்படின்னு சொல்லி அப்பாவை கூப்பிட்டு வர்றாரு. அந்த சமயம் அந்த பொண்ணை வந்து காணும். இப்போ வந்து அவள் அப்பாவே வந்து சொல்லிட்டாரு, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நாளை காலை வரையும் உனக்கு நான் டைம் தரேன், அந்த பொண்ணை நீ வந்து அந்த பொண்ணை கண்டுபிடிச்சி என் முன்னால் நிறுத்திட்டேன் அப்படின்னா நான் நீ காதலிச்ச இந்த சரவணன் கூட உன்னை நான் சேர்த்து வைக்கிறேன், அப்படி நிறுக்கலைன்னா இந்த அத்தை பையனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பூங்கொடி வந்து சரி அப்படிங்கிறாங்க. இப்போ சரவணனும் மாமாவும் போய் அந்த பொண்ணை வந்து நான் போய் தேடி போய் கண்டுபிடிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிக்க வந்து போகிறாங்க. இதுக்கப்புறம் எப்போ கண்டுபிடிக்கிற, கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் வந்து பூங்கொடிக்கு வந்து திருமணம் நடக்க போகுது. கண்டுபிடிச்சிருவாங்களா? கண்டுபிடிச்சி பூங்கொடிக்கு வந்து யாரை தாலி கட்ட போகிறாங்க? இப்போ வந்து சரவணன் தாலி கட்ட போகிறாரா இல்லை அந்த அத்தை பையன் தாலி கட்ட போகிறாரா அப்படின்னு பரபரப்பாக வந்து பூங்கொடி அப்படிங்கிற சீரியல் வந்து போய்கிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்ன 12 மணிக்கு வந்து ஒளிபரப்பாகிற சீரியல் தான் வந்து பரபரப்பாக வந்து போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அந்த சீரியல் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து புனிதா அப்படிங்கிற சீரியல் வந்து இப்போ பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு சொல்லலாம். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா புனிதா அப்படிங்கிற சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நாத்தனாருக்கு வந்து பொண்ணு பார்க்க வராங்க. வீட்டில் வந்து செய்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து சேர்ந்து வேணும்னே வந்து பார்த்திங்கன்னா சண்டை இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசுகிற மாதிரியே வரதட்சணை எல்லாமே நீயே பேசி முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மாமனார் மாதிரியே குரலை மாற்றி வந்து பேசிடுறாங்க. அதை உண்மை அப்படின்னு நம்பி வந்து இப்போ புனிதா வந்து இப்போ வந்து பேசிடுறாங்க. இதை பார்த்துட்டு இப்போ வந்து லேட்டாக வர கபிலன் வந்து பயங்கரமாக திட்டுறாரு. என்னது 200 பவுனாக போடுறோன்னு சொல்லிங்க, இதெல்லாம் எங்களால் பண்ண முடியாது, நாங்கள் பணம் கொடுக்குறோம், உங்கள் பணம்லாம் வேண்டாம், இல்லை மாமா தான் கால் பண்ணி பேசினாரு சொல்கிறாங்க. இன்றைக்கி மாமனாரை கூப்பிட்டு வந்து நான் ஏமா அப்படி சொல்ல போகிறேன், நான்லாம் அப்படி எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஒரு பக்கம் அப்படி கால் வந்ததுன்னு புனிதா வந்து சொல்கிறாங்க. இல்லை புனிதா வந்து அப்படி ஒரு காலே நான் பண்ணலை அப்படின்னு சொல்லி மாமனார் சொல்கிறாரு. அப்புறம் எதுக்காக அப்படி பேசுனீங்கன்னு இப்போ வந்து புனிதாவுக்கும் கபிலனுக்கும் சண்டை வரணும், சண்டை வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பாட்டி மாமா எல்லாருமா சேர்ந்து வந்து திட்டம் போட்டு செய்கிறாங்க. இதை வந்து கபிலன் வந்து இது எப்படி கண்டுபிடிக்க போகிறாரு, இது வந்து ஒரு பொய்யான ஒரு ஃபோன் கால் தான் அப்படி கண்டுபிடிக்க போகிறாரா, என்ன செய்ய போகிறாங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து சீரியல் ரிவ்யூ வந்து இதுவரையும் சீரியல் கிளிப்பை வந்து பயன்படுத்தினேன். அதனால் லட்சக்கணக்கில் எனக்கு வந்து போயிடுச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீயூஸ்டு அப்படின்னால மானிட்டேஷன் கேன்சல் பண்ணதால் இனிமேல் இந்த கிளிப்பெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னதால் நான் வந்து பேசி போடுறேன். தயவுசெய்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.